அழுதது வந்து எல்லா இடத்துலயும் நாங்க வந்து பார்த்தோம், எல்லா டிவிலயும் வந்து பார்த்தோம். என்ன பேசுனீங்க, என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
அவர் வந்த உடனே எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல, நான் கட்டி பிடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாதவங்க நீங்கள் தாங்க காப்பாற்றணும் அப்படின்னு. சரி அழுவாதம்மா அழுவாத அப்படின்னு. யாரும் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கலைங்க. அவர் எங்கள் கட்சிக்காரங்களும் நல்லாவே தெரியும்.
ஆ ஸோ நீங்க அதாவது அதை எப்படி இப்போ வந்து சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட அவர் கிட்ட வரும்போது உங்க யாரோ ஒருத்தவங்க பின்னாடி இருந்து தள்ளி விட்ட மாதிரி.
அதனால நாங்கள் அதை என்ன அந்த பக்கமாக தள்ளி விட்டாங்க.
ஆ
நீங்கள் யாரும்மான்னு என்ன கேட்டாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணேன்.
ஆ
அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துருங்கம்மா, நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் கேட்பாங்க, நீங்கள் கால் அடிக்கிட்டு வந்துருங்கன்னு அவங்க அவங்க அங்கே அவங்க அவங்க கூட வந்தவங்க தான்.
ஆ ஆ இப்போ விஜய் வரும்போது நீங்க மட்டும்தான் இருந்தீங்களா அந்த இடத்துல?
எங்களுக்கு சொந்தக்காரவங்களாம் யாரும் இல்லை. அவரு ஆமாம், நான் ஒண்டி தான் இருந்தேன்.
ஆ ஏன்னா அவங்க என்ன ஒரு இந்த சமூக வலைதளத்துல ஃபுல்லா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, காலில் விழுக சொல்லி அங்க இருக்கவங்க தள்ளி விட்டாங்க.
நான் அப்புறம் யாரும் இல்லை எனக்கு சொந்தக்காரங்க. ஆ அப்படிலாம் யாருமே இல்லைங்க எங்களுக்கு. எங்களுக்கு யாரும் உதவி பண்ண ஆளே கிடையாது.
என்னன்னா அப்ப வந்து யாரும் உங்களை தள்ளிலாம் விடல, இல்ல அவர் காலில் போய் விழுங்க.
இல்லை ஏ அப்படிலாம் இல்லைங்க. நான்.